Hi hello friends, welcome to our channel. Normal machine எம்ப்ராய்டரியில் again ஒரு நியூ டிசைன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒயிட் கலரில் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். தென் ரெண்டு களிநூல் எடுத்திருக்கேன். தென் அதே மாதிரி களிநூல் கலர்லேயே மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ அதே கலரில் சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி எப்படி ஒரு அழகான டாப் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்டிச் பண்ண தெரியாதவங்களாக இருந்தால் கூட இந்த டிசைனை போடலாம். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம டாப்பில் நெக் டிசைன் போட அளவுகளை எடுக்கலாம். டாப் மெட்டீரியலை ஃபோராக மடித்து கழுத்து அளவுகளை எடுக்கணும். கழுத்துக்கு வீதி பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு எடுக்கலாம். கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு. 6 இன்ச்சு எதுக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா டிசைன் போடும்போது அரை இன்ச்சு கழுத்து மேலே ஏறி வரும். கழுத்தை வளைச்சி நீட்டாக வரைஞ்செடுங்க ஃபஸ்ட்டு. இப்போது பேக் சைடு டாப் கிளாத்தை கட் பண்ணி எடுக்கலாம். பேக் சைடு கிளாத்தை வச்சுட்டு மிஷினில் வந்து த்ரெட் ஒர்க்கு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒன் சைடு தான் நெக் ஷேப் வரைஞ்சோம். ஸோ டிசைன் போட ரவுண்டு ஷேப் வேணும். ஒரு சைடு வரைஞ்சது மறு சைடு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. ஸோ அதை பேஸ் பண்ணி அடுத்த சைடையும் வரையும்போது இது போல் ரவுண்டு நெக்கு கிடைக்கும். இனி நெக்கோட ரைட் சைடு டிசைன் வரையலாம். நான் இப்போது இந்த ரைட் சைடு தான் டிசைனை போட போகிறேன். உங்களுக்கு ட்ராயிங் தெரியலை அப்படின்னு கவலைப்படாதுங்க, வரைய முடியாது அப்படியெல்லாம் கவலைப்படாதுங்க. ஜஸ்ட்டு வந்து ரஃபாக ஒரு பேப்பரில் வரைஞ்சி பாருங்கள். தென் வந்து கிளாத்தில் நீங்கள் டைரெக்டாக வரையலாம். இந்த கொடி டிசைனை நீட்டாக சாக் பீஸ்லேயே வரைஞ்சி எடுங்க. நான் வீடியோவில் தெரிகிறதுக்கு வேண்டி தான் let pen வச்சு வரைகிறேன். அப்படி பென் வச்சு வரைஞ்சால் அந்த கோடு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும், நீக்கி ஸ்டிச் பண்ணக்கூடாது. இந்த ஒயிட் கலர் கிளாத்துக்கு டார்க் கலரில் த்ரெட் ஒர்க்கு தான் அட்ராக்ஷனாக இருக்கும். அதனால தான் நான் டார்க் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். தென் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னது போல் உங்கள்கிட்ட இருக்கிற பேண்ட் அண்ட் ஷால் கலரில் டாப்புக்கு த்ரெட் ஒர்க்கு கொடுங்க. ஸ்டிச் பண்ணுறவங்க உங்கள்கிட்ட இது மாதிரி கஸ்டமர் டாப்பு இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தந்தாங்கன்னா அந்த பேண்ட் அண்ட் ஷால் கலர்லேயும் இல்லை சாரியோட கலர்லேயும் நீங்கள் இது மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா அப்புறமா அந்த கஸ்டமர் உங்கள் விட்டு போகவே மாட்டாங்க. இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஸ்டிச் பண்ண வேண்டிய கொடி டிசைனை போட்டாச்சு. இப்போ பாருங்கள், டாப்போட ஃப்ரண்ட் சைடு வந்து நான் இப்படி வரைஞ்சிருக்கேன். இப்போது கிளாத்தோட நல்ல பக்கத்தில் நான் வரையலை, பேக் சைடு தான் வரைஞ்சிருக்கேன். நல்ல பக்கத்தில் வந்து நம்ம மறைச்சி போட்டு தைக்கும்போது இந்த பாபினில் சுற்றி இருக்க நூல் வந்து இதில் டிசைனாக வரும். நான் இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். நீங்கள் வேணால் அது அந்த மாடல் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் டாப்ஸுக்கு.
இப்போது நான் ஸ்டிச் பண்ண வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா பேக் சைடு, நல்ல பக்கம் முன்னாடி இருக்குது பாருங்கள். பேக் சைடு தான் நான் வரைஞ்சிருக்கேன். அதில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த எம்ப்ராய்டரி த்ரெட்டை வந்து இது மாதிரி இழுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இழுத்து விட்டதுக்கு அப்புறமா சுற்றிக்கோங்க, இல்லைன்னா தெட்டி பிடிக்கும். நீங்கள் எந்த மிஷின் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மிஷினோட பாபினை எடுங்க. நான் வந்து பவர் மிஷினில் தான் இதை ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டிச் பண்ண முடியும் பவர் மிஷின்லேயும், எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த பாபினில் த்ரெட்டை ஹேண்டால் சுற்றி எடுங்க. தென் மிஷினில் வச்சும் சுற்றலாம், ஆனால் கேர்ஃபுல்லாக தான் சுற்றணும், இல்லைன்னா நூல் இருக்கும். பாபின்லேருந்து லூஸாக த்ரெட் வெளியே வராது. இப்போது ஃபுல்லாக சுற்றி எடுத்ததுக்கப்புறமா பாபினில் போடும்போது நூல் வந்து லூஸாக வரணும். இப்படி இழுத்து பாருங்கள், இழுத்து பார்க்கும்போது கரெக்டாக வரணும். இப்போ கலைநூல் கலர்லேயே நான் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த த்ரெட்டை மிஷினில் போட்டதுக்கப்புறமா நம்ம சுடிதாருக்கு இந்த ஒர்க்கை பண்ணலாம். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி மிஷின்லேருந்து பாபின் த்ரெட்டை வந்து கீழேருந்து மேலே எடுத்ததுக்கப்புறமா ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணலைன்னா ஒரு வேளை த்ரெட்டு வந்து பேக் சைடு ராங்காக விழும். அப்படின்னா கொஞ்சம் சுருண்டு சுருண்டு விழும். அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதை விட்டுட்டு நேரடியாக நீங்கள் மெயின் கிளாத்லேயே ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த ஒர்க்கு வந்து நேரே வரலன்னா திரும்ப இருந்து ஃபுல்லாகவே பொழிச்சு எடுக்கணும். அதனால தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நெக்கோட அவுட்லைனில் டபுள் ஸ்டிச் போட்டிருக்கோம். ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதுக்கு மேலே திரும்பவும் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கோம். அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பார்டர் ரொம்ப லுக்காக இருக்கும். இப்போது நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டிய மெத்தடை வந்து நான் ஒரு பேப்பரில் ரஃப்பாக வரைஞ்சி காட்டுறேன். ஃபஸ்ட் நான் அந்த கொடி டிசைனை நீட்டாக வரைகிறேன். வரைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எதில் முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு ஸ்டிச் பண்ணி ரைட் சைடாக தான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் எடுக்கணும். ரிவர்ஸ் எடுத்து சென்டர் பாயிண்ட் வாருங்க. உங்களை பார்த்தாலே தெரியும். சென்டர் பாயிண்ட் வந்து திரும்ப அடுத்து தைக்கணும். எல்லாத்துக்கும் டபுள் ஸ்டிச் தைக்கணும். இப்படி தைச்சா மட்டும்தான் கிளியராக வரும். இப்போ திரும்பவும் அடுத்த சென்டர் பாயிண்ட்டுக்கு வரணும். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து அடுத்த கொம்புக்கு போகணும். அடுத்த கொம்பும் அது மாதிரி ஸ்டிச் பண்ணி வந்து நேரே அடுத்த கொம்புக்கு போயிட்டு திரும்ப அதுலேருந்து திரும்ப தைக்கணும். திரும்ப தைச்சிட்டு அதோட சென்டர் பாயிண்டில் அதில் தைச்சி முடிச்சுட்டு திருப்பி திரும்ப அந்த கொம்பில் போகணும். அது ரெண்டு திரும்ப இப்போ நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இதே மெத்தடில் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்படி ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டிசைன் கிளியராக வரும். அதனால தான் சொன்னேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னா. இப்போ பாருங்கள், அடுத்து சென்டர் பாயிண்ட் வந்தாச்சு. அடுத்த கொம்பு போகிறோம். அந்த கொம்பில் அந்த சென்டர் பாயிண்ட், திரும்ப அடுத்த கொம்பு, திரும்பவும் சென்டர் பாயிண்ட், இப்படி வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தா இந்த ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆயிரும். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம்.
இப்போது நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணணும். ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணால் அந்த வளைவுகள் ஒன்றும் ஒழுங்காக வராது, பாயிண்ட் வந்து ஒழுங்காக வராது. ஸோ நம்ம எவ்வளவு பொறுமையாக தைக்கிறோமோ அவ்வளவு தூரம் இந்த ஒர்க்கு வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங்கை கொடுக்கும். ஸோ இது மாதிரி ரொட்டேட் பண்ணி திரும்ப ரொட்டேட் பண்ணி கிளாத்தில் திரும்ப ரிவர்ஸில் தைக்கணும். ரிவர்ஸில் தைச்சதுக்கப்புறமா சென்டர் பாயிண்ட் வரும்போது கரெக்டாக அதில் ஸ்டாப் பண்ணி திரும்ப அடுத்த கொம்புக்கு ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த கொம்பு தான் ஸ்டிச் பண்ணுறேன். நான் பவர் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்பீடை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். நீங்களும் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணால் ஸ்பீடை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களை மீறியே வந்து ஸ்டிச் வந்து போயிட்டே இருக்கும், அடித்து போயிட்டே இருப்பீங்க. இப்போது வீடியோவை பார்த்து அந்த டாப்பு ஃபுல்லாகவே நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ப்ளவுஸ் தைக்கிறவங்களாக இருந்தால் கோல்டன் ஜரி த்ரெட்டில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த பெரிய அளவுலலாம் யூஸ் பண்ண முடியாது. இதே பெரிய அளவு டிசைன்லாம் போட முடியாது ப்ளவுஸுக்கு. குட்டியாக வேணால் ஒன் சைடு ஒர்க்கு கொடுக்கலாம், இல்லை ரெண்டு சைடுலேயுமே ஒர்க்கு வர்றது மாதிரி நடு சென்டரில் ஃபினிஷ் பண்ணலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் பேசிக் இது தான். எப்படி த்ரெட்டு நம்ம பாபினில் சுற்றி எப்படி எடுக்கிறோம், எப்படி வரைகிறோம் எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். இனி உங்களை க்ரியேஷனில் நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம் புதிய புதிய டிசைனாக. நானும் அப்படி தான் கற்றுக்கிட்டது. இப்போது நம்ம இந்த ஒர்க்கு போட்டுட்டு இருக்கும்போது கீழே பாபினில் இருக்க த்ரெட்டு வந்து தீந்துருச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். அதை வந்து நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள், அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாபினில் த்ரெட்டு தீந்துருச்சுன்னா நம்ம பாபினை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு பாபின் போடலாம். போட்டதுக்கப்புறமா நீங்கள் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நம்ம பாபினில் த்ரெட்டு வெளியே வரும்போது லூஸாக வருதான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு தென் பாபின் போட்டதுக்கப்புறமா மிஷின்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து திரும்ப ஒரு ரஃப்பாக ஒரு கிளாத்தில் அடித்து பார்க்கணும். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணால் மட்டும்தான் இந்த டிசைன் ஒழுங்காக வரும். இல்லைன்னா நீங்கள் திரும்ப நூலை ஃபுல்லாகவே பொழிச்சிட்டு திரும்ப அடிக்க வேண்டியதாக இருக்கும். தையலை ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப ஒன்றேண்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது த்ரெட்டு வந்து தீந்துருச்சு பாருங்கள். பாபினில் தீந்து நூல் வந்து தீந்து இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு பேக்கில் இருக்க பாபினை ரிலீஸ் பண்ணி நியூ ஆட்டு பாபின் அதில் போடணும். பாபின் போட்டதுக்கப்புறமா நூல் வந்து லூஸாக வெளியே வருதான்னு செக் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக நீங்கள் பாபினை அட்டாச் பண்ணணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு டிசைன் அற்புதமாக வரும்.
திரும்ப ஸ்டிச் பண்ணும்போது எந்த இடத்துல நீங்கள் விட்டீங்களோ, எந்த இடத்துல நூலை கட் பண்ணீங்களோ அந்த இடத்துலையே மிஷினில் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு டிசைன் வந்து அற்புதமாக ஒரு ஃபினிஷிங்கை கொடுக்கும். லாஸ்ட்டு எண்டு ஸ்டிச் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மரம் ஆகட்டும், அதில் வந்து ஒரே மாதிரி கம்பு கொடி இருக்கிறது இல்லை, அதோட தண்டு வந்து தடிமனாக இருக்கும், அதோட கிளைகள் வந்து ஒல்லியாக தான் இருக்கும். அதே மெத்தடை தான் நம்ம இதில் ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் எண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக தைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது த்ரெட்டு வந்து இலகி நிற்கிறதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா திரும்ப நம்ம தண்டு பகுதியை வந்து கொஞ்சம் தடிமனாக தைக்கிறதுக்கு எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த இடத்த தான் நம்ம தண்டு பகுதி போல் தைக்க போகிறோம். ஸோ ஸ்டிச்சிங்கோட வீதியை கூட்ட சிங்கிள் ஸ்டிச்சுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஸ்டிச் போடணும். அப்போது பார்க்குறதுக்கு ஒரு தண்டில் இருந்து கிளை ஃபார்ம் ஆகிறது போல் ஒரு அழகான லுக் கொடுக்கும். இப்போது நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணது போல் தான் ஒரு ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா திரும்ப ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுங்கள், திரும்பவும் அகெயின் ஸ்டிச் பண்ணுங்கள், திரும்பவும் ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது தண்டு மாதிரி அதோட ஸ்டிச்சிங் வந்து வீதியை கூட்டி கிடைக்கும். இப்போது நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ்ட்ரா நிற்கிற நூலையெல்லாம் கட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இது எவ்வளோ ஒரு லுக்காக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு தண்டுலேருந்து கிளை வாரது மாதிரி இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குறதுக்கு நிறைய கேப் இருக்க மாதிரி இருக்குது இந்த டிசைனில். ஆனால் இதில் நம்ம பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கும்போது ஃபுல்லாக ஃபில் ஆகி வரும். தென் பார்த்திங்கன்னா நம்ம டாப்போட மேல் பகுதிக்கு மட்டும் இல்லை, கீழ் பகுதிக்கும் குட்டியாக ஒரு டிசைன் கொடுக்க போகிறோம். இந்த டிசைனை டாப்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நான் ரெண்டு சைடும் காலுக்கு வந்து ரெண்டு சைடும் வர்றது மாதிரி கீழ் போர்ஷனுக்கு வந்து இந்த ஒர்க்கை நான் போடுறேன். நான் தனியாக பேப்பரில் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த குட்டியான கொடி டிசைனை நம்ம டாப்புக்கு ரெண்டு சைடும் கொடுக்கலாம். இது டாப்பு ஃபுல்லாக கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு குட்டியாகவும் ஸ்டிச் பண்ணலாம். நான் கொஞ்சம் பெருசாக ஸ்டிச் பண்ணுறேன். இதையும் இப்போ தச்சு எடுக்கலாம். இப்போது த்ரெட் ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறமா பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். ஒவ்வொரு கொம்புலேயும் சின்ன லீவ்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் ப்ளூ கலர் கட் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஊசியில் ஒயிட் கலர் த்ரெட்டை எடுத்திருக்கேன். ஊசியில் எப்படி நூல் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டபுள் ஸ்டாண்ட்ஸில் எடுத்துகிட்டு எண்டு நாட்டு போட மாட்டேன். ஒரு சைடு தான் எண்டு not போடுவேன், இன்னொரு சைடை ஃப்ரீயாக விடுவேன். இப்படி நம்ம எடுக்கும்போது நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணலாம், சீக்கிரமாக நூல் வந்து தீந்து போகாது.
இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொம்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு சைடுக்கும் 4 பீட்ஸ் ஸ்டிச் பண்ணணும். தென் ரெண்டு சைடுக்கும் 3 பீட்ஸ் ஸ்டிச் பண்ணணும். அப்புறமா பார்த்திங்கன்னா 2 பீடு வச்சு கம்ப்ளீட் பண்ணி எடுத்தால் சூப்பரான ஒரு லீவ் ஸ்ட்ரக்சரில் ஒரு டிசைன் ரெடி ஆகிடும். இப்போது இதே ஃபார்மேட்டில் எல்லா கொம்புலேயும் பீட் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போது பீட்ஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா எண்டு நாட்டு போட்டு ஃபினிஷ் பண்ணலாம். இந்த பீட்ஸ் ஒர்க்கை இது போல் சுடிதார் மெட்டீரியலுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணலாம் அப்படி ஒன்றும் இல்லை. இந்த ஒர்க்கை நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளைன் குர்த்தி, ப்ளவுஸுக்கு கூட த்ரெட் ஒர்க் போட்டு பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். ஃபங்க்ஷன் டைமு நம்ம ஷாப்பில் போய் ட்ரெஸ் எடுக்கும்போது ஒரு ஒர்க்கும் இருக்காது. ஆனால் அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த ரேட்டை கேட்கும்போதே நம்ம ஷாக் ஆகிடுவோம். இனிமேல் அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ரேட் கம்மியான plain kurti or any dress நீங்கள் வாங்கிட்டு இது மாதிரி 10 ரூபா பீட்ஸ் வாங்கினாலே போதும், அழகான டிசைன் நாமவே பண்ணலாம். இப்போது இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்னோட இந்த க்ரியேட்டிவ் ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் இது போல் ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை நான் ஸ்டிச் பண்ணுற ஐடியாவே கிடையாது அப்படிங்கிறவங்க உங்கள் டெய்லர்கிட்ட இந்த மாடலை கொடுத்து ஸ்டிச் பண்ணி கேளுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.